இந்தியா இப்போது ஜிம்பாப்வே கூட T20 match விளையாண்டுட்டு இருக்காங்கப்பா. இந்த இடத்துல இப்போது அந்த மிக முக்கியமான வீரரை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக நடராஜனை உள்ளே கொண்டு வர சொல்லி இப்போது கிரிக்கெட் ஜாம்பவான்கள், கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்கப்பா. கண்டிப்பாக அவன் மட்டும் விளையாடக்கூடாது, இனிமேலும் அவனை இந்திய அணியில் விட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்தியாவுக்கே வெட்கக்கேடு தான் அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா இப்போது எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா முதல் மேட்ச்சில் தோற்று போனாங்கப்பா T20 மேட்ச்சில் ஜிம்பாப்வே கிட்ட. யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ICC T20 world கப்பை ஜெயிச்சு வந்த அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேயே இவங்க தோற்று போனது இந்தியாவுக்கு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிச்சதுப்பா. அந்த நிலைமையில ஸோ முதல் மேட்ச்சில் எல்லாருமே இளம் வீரர்கள் தான்ப்பா. ஆனால் ரெண்டாவது மேட்ச் ஆனது இந்தியா அபாரமாக செயல்பட்டிருக்காங்க. இதில் முதல் மேட்சை முடிஞ்ச கையோட எல்லாருமே வந்து பார்த்தோம்னா கண் கலங்கி தான் இருந்தாங்க. என்னடா இப்படி தோற்று போயிட்டாங்கன்னு சொல்லி நாமளும் அதிர்ச்சி அடைஞ்சோம். அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க விதமாக ரெண்டாவது மேட்ச்சில் ரொம்ப ரொம்ப அபாரமாக செயல்பட்டு 100 ரன் வித்தியாசத்தில் இன்னைக்கு இந்தியா ஜெயிச்சிருக்காங்கப்பா. இந்த நேரத்தில் எல்லாருமே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த டைமில் ரியான் பராக் இருக்கார் இல்லையா, ஸோ ரியான் பராக் இறங்குவார்னு எதிர்பார்த்த இடத்துல ரிங்கு சிங் இறங்கி இன்னைக்கு 22 பால்களை 48 ரன்கள் அடிச்சார்ப்பா. உண்மையிலேயே சூப்பரான பேட்டிங்ப்பா நம்ம ரிங்கு சிங் பேட்டிங். ஆனால் அப்போதைக்கு ரியான் பராக்கிட்ட போயிட்டு முதல் மேட்ச் தோற்று போனீங்க, ரெண்டாவது மேட்ச் ஜெயிச்சிட்டிங்க. ஸோ ICC T20 world கப்பில் இந்தியா ஜெயிச்சதுக்கு பிறகு முதல் மேட்சை நீங்கள் தோற்று போனது இந்தியா சைடில் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளிச்சிருக்கு. எல்லாருமே உங்கள் மேலே கொஞ்சம் கடுப்பில் இருக்காங்க. ஆனால் இப்போது நீங்கள் ரெண்டாவது மேட்ச் ஜெயிச்சதுனால கொஞ்சம் ரசிகர்கள் நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச் மட்டும் நீங்கள் தோற்றுருந்தீங்க அப்படின்னா உங்கள் நிலைமையே மாறி இருக்கும். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ ICC T20 world கப்பில் சீனியர்கள் ஜெயிச்ச மாதிரியே நீங்கள் இந்த முறை ஜிம்பாப்வே அணி ஜெயிப்பீங்களா மாட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி ஸோ அந்த இடத்துல இந்த பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க. அதுக்கு ரியான் பராக் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது தான் எல்லாருமே கொந்தளிக்க வச்சிருக்கு. அதாவது ரியான் பராக்கை பொறுத்த வரைக்கும் இளம் வீரர் தான், IPL நல்லா ப்ளே பண்ணான்னு சொல்லி அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க T20 மேட்ச்சில். ஆனால் இந்த வாய் வச்சுட்டு சும்மா இல்லாமல் இந்த ஆள் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ICC T20 மேட்ச்சை நான் பார்க்கலங்க, அந்த டைம் நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். ஏன்னா நான் கலந்துக்கிற மேட்சை மட்டும் தான் நான் முதல்ல பார்ப்பேன். இல்லைனா எனக்கு பிடிச்ச வீரர்கள் யாராவது கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த மேட்சை பார்ப்பேன். இல்லை அப்படின்னா அந்த மாதிரி மேட்ச்சை நான் பார்க்கறதே கிடையாது. சுத்தமாக நான் ICC T20 world cup மேட்சை ஒரு மேட்சும் நான் பார்க்கவே இல்லை. இந்த மேட்ச்சில் நான் இறங்காதது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த மேட்ச்சில் இறங்கி நான் அடிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நக்கலாக வாய்க்குழுப்பாக பேசியிருக்காரு. அதை பார்த்த ரசிகர்கள் மற்றும் ஒரு சில கிரிக்கெட் ஜாம்பவான்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா கஷ்டப்பட்டு ICC T20 world cup மேட்ச்சில் விளையாண்டாங்க, ஒரு மேட்ச்சில் தோக்காமல் கடைசி வரைக்கும் போராடி ஜெயிச்சிருக்காங்க. அப்படியாப்பட்ட அந்த மேட்சை கூட பார்க்காம ஒரு வீரர் இந்திய அணியில் இருக்கான் அப்படின்னா அது இந்திய அணிக்கே மிகப்பெரிய கேவலம் இல்லையா? ஸோ தமிழக வீரர் நடராஜன் எடுத்துக்கோங்க, அவருடைய சொந்த காசு செலவு பண்ணி இந்தியாவுடைய எல்லா மேட்சையுமே பார்த்துருக்கான். சொல்லப்போனால் கமெண்ட்ரி நான் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க கையில் காலில் விழுந்து பேசி கமெண்ட்ரியும் பண்ணான். இந்திய வீரர்களை எங்கெங்கெல்லாம் சோர்ந்து போனாங்களோ அங்கெல்லாம் உற்சாகப்படுத்தினான். அப்படியாப்பட்ட வீரர்களும் இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லி தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி வீரர்கள்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு இந்த மாதிரி வாய்க்குழுப்படுத்து போய் இந்தியா ஜெயிச்சா என்ன தோத்தா எனக்கு என்ன, நான் எதுக்கு இந்த மேட்சை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக பேசக்கூடிய வீரர்கள்லாம் வாய்ப்பு அளிச்சிருக்கீங்க. ஸோ இதெல்லாம் நல்லதே கிடையாது. உடனே இது மாதிரி இந்திய அணிக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு இந்திய நாட்டையே கேவலப்படுத்தக்கூடிய வீரர்கள் இந்திய அணிக்கு தேவைதானா? இவனை உடனே விலகிட்டு அவனுக்கு பதிலாக நடராஜனை உள்ளே கொண்டு வரதான் சரியான முடிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி BCCIக்கு இப்போது எல்லாருமே கோரிக்கை வச்சிருக்காங்க.
போகிற போக பார்த்தா ரியான் பராக் அவனுடைய வாயாலேயே இப்போது அணியை விட்டு விலகக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால் நடராஜனுக்கு இப்போது அணியில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது.